இதை பார்த்தீங்கன்னா 25 வயசு ஒரு பொண்ணை 2 பேர், டிரைவரோடு சேர்த்து 3 பேர் 4 பேரோ அடித்து தூக்கி காரில் போட்டு கடத்தி எடுத்துன்னு போகிறாங்க.
ஒரு கார்ல வந்து ஒரு பொண்ணை அடிச்சு தூக்கி போட்டு போனதா இங்க பார்த்துருக்காங்க.
இப்ப பாருங்க சார், லைட் இங்கேயே பாருங்க, இருட்டா இருக்கு.
அதை
எப்படி
பாருங்க,
பார்த்து
லேடிஸ் நடந்து வர முடியும்னு பாருங்க.
இப்போதான் போலீஸ்லாம் வந்திருக்காங்க. இப்போ கடைசியாக அந்த பெண்ணை ஏதாவது ஒரு புதரில் கண்டெடுப்பாங்க.
இப்போ ஒரு 6:45 மணி அளவுல வந்து ஒரு கார்ல வந்து ஒரு பொண்ணை அடிச்சு தூக்கி போட்டு போனதா இங்க பார்த்துருக்காங்க.
ஒன்று பிணமாகும், இல்லை அவளை ரேப் பண்ணி அலங்கோலமாகும்.
பார்த்துவங்க தகவல் சொல்லி போலீஸ்ல வந்திருக்காங்க.
கோவை மாநகரம், தமிழ்நாடு எங்கே போயிட்டுருக்கு?
போலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிங்காநல்லூர் போலீஸ் இன்ஸ்பெக்டர் வந்திருக்காரு, பீளமேடு போலீஸ் இன்ஸ்பெக்டர் எல்லாருமே வந்திருக்காங்க.
நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்கோமா, இல்லை வேற எங்கேயாவது இருக்கோமா? இதுதான் தமிழ்நாட்டில் உள்ள சுதந்திரமா?
அவங்களும் எல்லாம் சிறப்பாக பார்த்துட்டு இருக்காங்க.
இதுதான் பாதுகாப்பா பெண்களுக்கு?
இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபுட்டேஜில் வந்து அந்த பொண்ணு அலற சவுண்டு கேட்குது.
இப்போதான் அந்த ஏர்போர்ட்ல ஒரு பொண்ணை 3 பேர் சேர்ந்து பாலியல் பலாத்காரம் பண்ணி அவங்க 3 பேரும் சுட்டு புடிச்சாங்க.
ப்ளஸ் அந்த கார் வந்து மூவ் ஆகிறதெல்லாம் இந்த ஃபுட்டேஜில் கிடச்சிருக்கு.
நம்ம நியூஸ் தெரியும். அடுத்த நாள் இது.
அவங்க வந்து அடுத்து எல்என்டி பைபாஸ்லேருந்து வர்ற ஃபுட்டேஜ் ப்ளஸ் இது வந்து தெற்க வந்து இருகூர் நோக்கி போயிருக்கு. எல்என்டி பைபாஸில் வந்து இருகூரை நோக்கி போயிருக்கு அந்த கார். அதனால அங்கே வந்து செக் பண்ணுறதுக்காக போயிருக்காங்க. இப்போ அந்த பார்த்த பெண்கள் என்ன